ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி தனுசு லக்னத்திற்கு 10 நாட்களுக்கான தினப்பலனை பார்க்க இருக்கிறோம். டிசம்பர் 9 முதல் டிசம்பர் 18 வரை. டிசம்பர் 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, ஆயில்ய நட்சத்திரம். இந்த நாள் 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்காரு. அதனால நமக்கு உண்மையான சந்திராஷ்டமம் என்பது இதுதான். இதுக்கு முன்னாலேயே பூச நட்சத்திரமும் 8 தான், அது போன பதிவில் சொல்லியிருப்பேன். புது காரியங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். பிரயாணங்கள், வெளி வட்டார பழக்க வழக்கங்கள், குடுக்கல் வாங்கல் மற்றும் ஒரு இயந்திரங்களை கையாளும் போது அல்லது உறவினர்கள்கிட்ட வீட்டில் கூட டென்ஷன் ஆகிறது, பேச்சுவார்த்தைகள்னால ஒரு பிரச்சனை வர்றதை கவனிக்கணும். இந்த புதன் ஆயில்ய நட்சத்திரத்துக்கு அதிபதி 12ஆம் வீட்டில் இருக்கார். இவர் குருவனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். குரு 7ஆம் வீட்டில் இருக்கார். ராகுனுடைய உப நட்சத்திரத்தில் இருக்கார். ராகு 3ஆம் வீட்டில் இருக்கார். அதனால் இன்னைக்கு சில பேருக்கு அதாவது ஆவணங்கள் சம்பந்தப்பட்டது, பிறரை சந்திக்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் நல்லதாக நடக்கும். அதே நேரத்தில் 8ல் சந்திரன் இருக்கிறதுனால புது முயற்சிகளை கைவிடணும். டிசம்பர் 10ஆம் தேதி புதன்கிழமை மகம் நட்சத்திரம். சிம்ம ராசியில சந்திரன் 9ஆம் இடத்துல கேதுவை போல செயல்படுகிறார். கேதுவும் அங்கேயே இருக்கார். அதே சிம்ம ராசியில கேது சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் ராகுனுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கின்ற காரணத்தினால இன்னைக்கு மேல் படிப்பு, ஆராய்ச்சி படிப்பு, அடுத்த வேலைக்கான முயற்சி, மாற்றங்களுக்கான முயற்சி, அக்ரிமெண்ட் போடுறது, அனைத்து விதமான செய்தி தகவல் தொடர்பு இது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளுக்கு சாதகமாக இருக்கிறது. 12ஆம் இடத்துல சுக்கிரன், புதன், சூரியன் இந்த கிரகங்கள் எல்லாமே, செவ்வாய் லக்னத்துல இருக்கு. ஆனா இந்த 3 கிரகங்கள் 12ல இருக்குங்கிறத மறந்துருக்கும். டிசம்பர் 11 வியாழக்கிழமை பூர நட்சத்திரம். கேதுவனுடைய நட்சத்திரம் புதன்கிழமை. அது 9ஆம் இடத்துல கேதுவை போல செயல்பட்டு நமக்கு ராகுவை போலையும் செயல்பட்டு செய்திகளை தந்தது. இந்த வியாழக்கிழமை சுக்கிரன் என்ன பண்றாருன்னா புதனுடைய நட்சத்திரத்துல புதனுடைய சேர்ந்து இருக்காரு. அது மட்டும் இல்ல, இவரும் கேதுவுக்கும் ஒரு தொடர்புல இருக்கு. அப்ப நமக்கு 9ஆம் இடத்துல இருக்கிற கேது என்பது ஓரளவுக்கு தெய்வ அனுகூலத்தை தருவது.
விரயங்கள் பெருசாக ஆகாமல் நம்மளை காப்பாற்றுறது, நம்முடைய ஒரு அலைச்சல், திருச்சல், சுகவீனம், ஒரு உடல் பாதிப்பு, இதிலிருந்தெல்லாம் கொஞ்சம் நிவாரணம் கிடைக்கும். இன்னைக்கு டிசம்பர் 12 வெள்ளிக்கிழமை உத்திர நட்சத்திரம். 10ஆம் இடத்துல சந்திரன் சூரியனுடைய நட்சத்திரத்துல செயல்படுறாரு. சூரியனும் புதன் நட்சத்திரத்துல 12ல இருக்காரு, புதனும் 12லயே இருக்காரு. சூரியனுடைய உபநட்சத்திரம் குருவாக இருந்து அவர் 7ஆம் வீட்டில் நமக்கு இருக்கிறதுனால இன்றைக்கு ஒரு போட்டி பொறாமைகள் நமக்கு சூழ்ந்து தாக்கக்கூடும். பட் இறுதியில் வெற்றி நமக்கு தான். ரொம்ப சோர்வு அடைகிற மாதிரி நிலைமைகள் வந்து அதுக்கு யாராவது ஒரு ஆறுதல் சொல்லி ஒரு புதுசாக ஒரு வழித்தடம் கிடைச்சி அதனால் நாம் ஆசுவாசப்படுத்தி கொண்டு நிம்மதியாக நம்முடைய பணிகளை ஆற்றக்கூடிய நாளாக இருக்கும். இந்த டிசம்பர் 13ஆம் தேதி சனிக்கிழமை, இன்றைக்கு அஸ்த நட்சத்திரம். இன்றைக்கு கடுமையான ஒரு அலைச்சல் உழைப்பில் இருந்தாலும் பதவி, புகழ், கௌரவம் பாதிக்கப்படாமல் திருப்திகரமானதாக இருக்கும். தொழிலுக்கு நல்லா இருக்கும். உறவுகள் சார்ந்த விஷயத்துல அதுலேயும் தாயார் சம்பந்தப்பட்ட அமைப்பில் கொஞ்சம் சஞ்சலங்கள் இருக்கும். சஞ்சலம் அப்படின்னா நம்ம ஒரு முடிவெடுக்க முடியாமல் அவதிப்படுறது அப்படின்ற மாதிரி ஆசிலேஷன் மைண்டை கிரியேட் பண்ணிட்டு இருக்கும். ஏனென்றால் மனோகாரகன் சந்திரன். டிசம்பர் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சித்திரை நட்சத்திரம், செவ்வாயினுடைய நட்சத்திரம். லக்னத்திலேயே செவ்வாய் கேதுவை போலவும் பலமாக செவ்வாய் போலவும் செயல்படுறதுனால தெய்வ அனுகிரகத்துக்கு நல்ல நாள், மேல் படிப்புக்கு நல்ல நாள், லாஜிஸ்டிக்ஸ் போன்ற மேனேஜ்மெண்ட் போன்ற ஒரு காரியங்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். அதாவது நம்ம ஒரு டீம் லீடராக இருக்கிறது, ஒரு ட்ரஸ்ட்டில் வேலை பார்க்கறது மற்றும் மீடியேட்டராக இருக்கிறது, கன்சல்டிங்காக இருக்கிறது, இதுக்கெல்லாம் சிறப்பை கொடுக்கக்கூடிய நல்ல நாள். டிசம்பர் 15 திங்கட்கிழமை சுவாதி நட்சத்திரம், லாபஸ்தானத்தில் துளாராசியில் சந்திரன் ராகுனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். மூணாம் இடமான கும்பராசியில் தைரியஸ்தானத்தில் ராகுவும் பலமாக இருக்கிறார். இது மிகப்பெரிய நன்மைகளை தரும். எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும், எதிர்பாராத மாற்றங்கள் கிடைக்கும். ஆவணங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் மற்றும் அனைத்து விதமான நம்முடைய முயற்சிகள். இப்போ ஒரு ஃபீல்டு இருக்குது, இன்னொரு ஃபீல்டில் ஒரு நமக்கு ஆய்வு மனப்பான்மை வரும், அது ஜெயிக்குமா நல்லா இருக்குமா அப்படிங்கிறதுக்கெல்லாம் இன்னைக்கு விடை கிடைக்கும். அதனால் ஒரு புது திருப்புமுனையான நாளாக இன்னைக்கு அமையும்.
டிசம்பர் 16 செவ்வாய்க்கிழமை விசாகம் நட்சத்திரம். இந்த சுவாதி நட்சத்திரம் மதியம் 2:08 வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் விசாக நட்சத்திரம். 7ஆம் வீட்டில் இருக்கிற குருவினுடைய நட்சத்திரம், 4ஆம் வீட்டில் இருக்கிற சனியும் குரு நட்சத்திரத்திலையும் 7ஆம் வீட்டில் இருக்கிற குருவும் குரு நட்சத்திரத்திலையும் இருக்கிறதுனால இன்றைக்கு நமக்கு போட்டி பொறாமைகள், உறவுகள் மத்தியில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இருந்தாலும் கூட தொழிலை பாதிக்காமல் கொண்டு போய்க்கலாம். டிசம்பர் 17ஆம் தேதி புதன்கிழமை மாலை 5:10 வரைக்கும் இந்த குருவினுடைய விசாக நட்சத்திரம் தான். 12ஆம் இடமான விருச்சிக ராசியில சந்திரன் வந்துடுறார் விரயஸ்தானத்தில். அதை தொடர்ந்து மாலை 5:10க்கு பிறகு அனுஷ நட்சத்திரம், சனியினுடைய நட்சத்திரம். அர்த்தாஷ்டம சனியாக சனி குருவுடைய நட்சத்திரத்திலையும் செவ்வாயினுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கு. அதனால நம்ம செவ்வாய் லக்னத்துல இருக்கிறதுனாலையும் குரு 7ல இருக்கிறதுனாலையும் இந்த சனியினுடைய நட்சத்திரம் நமக்கு பெரிய பாதிப்பை கொடுக்காது. ஏற்கனவே பல அதிருப்தி மனப்பான்மை, பல ப்ரெஷர், உறவுகள் மத்தியில ஒரு மாதிரி வெறுப்பு, அப்செட் ஆன மைண்டெல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் சியரிங் கிடைக்கும். ஏதோ ஒரு வகையில் நமக்கு ஒரு உத்வேகம் கிடைக்கும். சோர்ந்தது போதும், இனி சுயபலத்தோட நம்ம இயங்கலாம் அப்படின்ற சிந்தனை நமக்குள்ள நல்ல ஆட்டிடியூடு அதிகரிக்கும். விழிப்புணர்வு கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக அமையும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.